ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் Trading with Raj. இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங் ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் சார் ஆப்ஷன் ட்ரேடிங்ல லாஸ் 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 நிறைய பேர் புலம்பி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நைன்டி நைன் பர்சன்ட் லாஸ் தான் செபினோடைய ரூல் வந்திருக்கு. செபினோடைய ரிப்போர்ட்ஸும் அதுதான் இருக்கு. ஜெரோதாவோட ரிப்போர்ட்ஸும் அப்படிதான் இருக்கு. எல்லா புரோக்கர்ஸோடைய ரிப்போர்ட்ஸும் அப்படிதான் இருக்கு. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்ல லூசிங் பண்றாங்க மணியை. ஏன்? அவங்களுடைய விஷயங்கள் சின்ன விஷயம் சொல்றேன் சார். நைன்டி நைன் பர்சன்ட் ஏன் தோக்குறாங்க அப்படின்ற விஷயங்கள், ஏன் ஒன் பர்சன்ட் மெம்பர் மட்டும் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது. அவங்க ரொம்ப பெரிய ஆர்ஓஐ எதிர்பார்க்கறது கிடையாது, சின்ன சின்ன ஆர்ஓஐ எதிர்பார்க்கறாங்க. Two percent, three percent, one percent R O I எதிர்பார்க்கறாங்க. ஓகே, ஒரு ஒன் லேக் ருபீஸ் கேபிட்டல் அப்படின்னா one percent R O I thousand rupees, right? One percent R O I thousand rupees. அப்போ ஒரு தௌசண்ட் ருபீஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மார்க்கெட்ல நீங்க எங்காலும் மூவ்மெண்ட்ல என்ட்ரி கொடுத்தாலும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஈஸியா இன்கம். ஆனா நம்மளுக்கு அது பத்தாது. ஏன் சொல்லுங்க? கொண்டு வரதே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கேபிட்டல். யாரோ ஒருத்தருடைய வீடியோ பார்ப்பீங்க, இல்ல வேற எதனா ஒரு மோட்டிவேஷன் இது பார்ப்பீங்க. அதுக்காக திரும்ப நம்ம ட்ரேடிங் நம்மளும் அவ்வளவு மாதிரி ஜெயிச்சிடலாம், அவ்வளவு மாதிரி பெரிய ஆளா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி தௌசண்டோ இல்ல பிப்டி தௌசண்டோ கொண்டு வந்து அவங்க லாஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் வரையும் ஹோல்டு பண்ணுவாங்க. ஆனா ப்ராஃபிட் வந்துச்சுன்னா உடனே கட் பண்ணுவாங்க. இதுதான் சைக்காலஜியோட மிகப்பெரிய ஒரு டிஃபெக்ட் சொல்லுவேன். ஸ்ட்ராட்டஜியை கண்டினியூவா பயன்படுத்துங்க. கண்டினியூவா பயன்படுத்தும் போது ஒன் ஆர் டூ பர்சன்ட்டுக்காக மட்டும் நீங்க ப்ராஃபிட்டா பண்ணுங்க. அதே மாதிரி ஒன் ஆர் டூ பர்சன்ட்டுக்காக லாஸஸ்க்காக வெயிட் பண்ணுங்க. அவ்வளவுதான். நீங்க லாஸும் டிசைட் பண்றீங்க one is to one, one is to one. Okay, minus வந்தாலே உங்களுக்கு லாஸ் வந்தாலே one is to one, profit வந்தாலும் ஒன் is one. அப்போ சின்ன சின்னதா நீங்க ப்ராஃபிட் எடுக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு thousand rupees two thousand rupees எடுக்கிறீங்கன்னா மந்த்லி எண்டில் நல்ல ப்ராஃபிட்டபிளா இருப்பீங்க. ஓகே, அப்படி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னும் போது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் தான் நீங்க ஆப்ஷன். ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்ப்பீங்களா ஒரே நாள்ல உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் வரணும் இல்ல பிப்டி பர்சன்ட் ரிட்டர்ன் வரணும் எதிர்பார்க்க முடியுமா? ஏன்னா அது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா தான் உங்களுக்கு க்ரோ ஆகும் உங்களுடைய இன்கம். அப்ப பார்க்கும்பொழுது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா ரெடி ஆகக்கூடிய உங்களுக்கு இன்கம் ஒரே நாள் எதிர்பார்க்கறது தப்பு தானே? ரைட்டா இல்லையா? ஒரே நாள் எதிர்பார்க்கறது தப்பு தானே? அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடை தான் நீங்க ஆப்ஷன்லயும் பயன்படுத்த வேண்டும். ஒன் is to one உங்களுடைய கேபிட்டல்ல ஒன் பர்சன்ட் இல்ல டூ பர்சன்ட் உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் வந்துச்சுன்னா நீங்க எக்ஸிட் ஆயிடணும். ஓகே, ஹோப்புக்காக இங்கிருந்து அங்க போகலாம், இங்கிருந்து இங்க வரலாம், யாரும் மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இதுதான் உண்மை. யாரும் நெக்ஸ்ட் கேண்டல் என்ன செய்யுதுன்றதை யாராலும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அந்த டேட்டாவோட கன்ஃபர்மேஷன் பிரகாரம் தான் என்ட்ரி ஒரு எக்ஸிட். அந்த one candle entry, one candle exit என்னுடைய மெத்தட். நிறைய பேர் இன்ட்ராடே பண்றாங்க, அது பண்றாங்க, அது அவங்களோட ஸ்டைல்ஸ். என்னோட ஸ்டைல்ஸ், நான் லாசஸை ஹோல்டு பண்ண மாட்டேன். என்னோட கேபிட்டல்ல டூ த்ரீ பர்சன்ட்டுக்கு மேல நான் லாசஸை ஹோல்டு பண்ண மாட்டேன். அதே மாதிரி ப்ராஃபிட் வந்தாலும் one percent to two percent போதும்.
ஒரு நாளைக்கான ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் இன்கம் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா அது நம்மளுக்கு பத்தாது. ஏன்னா அதை வச்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இல்லைன்னா இன்னொரு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். ஒரு நாளைக்கான பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு, இல்ல பத்தாயிரம் பத்தாயிரம், அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கலாம். எடுத்த ப்ராஃபிட்டையும் மைனஸ்ல கன்வெர்ட் பண்ணிட்டு அதை ரீகவர் பண்ணலாம்னு திரும்ப போயிட்டு திரும்ப லாஸ்ல கன்வெர்ட் ஆயிட்டு திரும்ப லாஸ்ல இருக்க திரும்ப ஃபண்ட் ஆட் பண்ணிட்டு திரும்ப அது லாஸ்ல கன்வெர்ட் ஆயிடும். இப்படிதான் நடக்கும், இப்படிதான் சைக்காலஜி ஒர்க் ஆகும், இப்படிதான் மார்க்கெட் செய்ய வைக்கும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மார்க்கெட் கொடுக்குது, டெய்லியுமே இன்கம் கொடுக்குது. அது ஏன் வெயிட் பண்ணி நீங்க மொத்த லாஸையும் கன்வெர்ட் பண்றீங்க? ப்ராஃபிட்டபிளா இருக்கிறது ஏன் லாஸை கன்வெர்ட் பண்றீங்க? போதுன்ற மனசே இல்லையே. போதும் என்ற மனதுமே பொன்னானதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். சிறுதுளி என்பது பெருவெள்ளம்னு சொல்லுவேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற விஷயங்கள் மாதிரிதான் ஆப்ஷன்லயும் நீங்க பயன்படுத்த வேண்டும். ஸ்டாக்ல எப்படி ஸ்லோவா ஸ்டெடியா மூவ் பண்ணுதோ, ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாய் ஏறது கஷ்டம் ஸ்டாக்ல. ஓகே, நல்ல ஸ்டாக்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சில டைம்ல மந்த்லி ஒரு டைம்ல டூ டைம்ஸ்ல ஒரு பூம் வரலாம், அவ்வளவுதானே தவிர அவ்வளவு இன்கம் நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. ஆனா ஆப்ஷன் ட்ரேடிங்ல பொறுத்தவரை வந்த உடனே கேம்லிங் தான். ஐம்பது ரூபா பிரீமியம் நூறு ரூபாய் ஆயிடுமா, பத்து ரூபா பிரீமியம் இருநூறு ரூபாய் ஆயிடுமா? சார், இதெல்லாம் கேம்லிங் என்ற ஒரு சூதாட்டம் மட்டுமே. ஆனா பர்ஃபெக்டா ட்ரேட் பண்றவங்க, பர்ஃபெக்டான ப்ரொஃபஷனல் லெவல் இருக்கக்கூடிய ட்ரேட் பண்றவங்க இந்த மாதிரி விஷயத்தை ஹோல்டு பண்ண மாட்டாங்க. கரெக்டா அவங்களுடைய ஆர்ஓஐ, அவங்களுடைய கேபிட்டலுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆர்ஓஐ அவங்களுக்கு பில்ட் ஆகுது அப்படின்னும் பொழுது அவங்க என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க ஹோப்பா திரும்ப திரும்ப என்ட்ரி கொடுத்து எடுத்துக்கிட்டு அவங்க பைசா இன்கம் பண்றதோ லாஸை கன்வெர்ட் பண்றதோ அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். ட்ரேடிங்ல மைண்ட் செட்டும் டிசிப்ளின் முக்கியம், கன்சிஸ்டன்சியான ப்ராஃபிட்ஸ் ரொம்ப முக்கியம். அது இல்லாம நீங்க லாஸ் எடுத்தாலும் கன்சிஸ்டன்சியான லாஸ் இருக்கணும், ஒரே மாதிரி பிக்ஸான லாஸ் இருக்கணும். இந்த மாதிரி தான் லாஸ் எடுப்பதுக்கு மேல லாஸ் பரவாயில்ல, ரெண்டு நாள் மூணு நாள் அடிக்கிட்டு ஒரு நாள் நல்லா அந்த லாஸையும் நம்மளுக்கு ப்ராஃபிட்டபிளாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அதுக்காக ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி கேபிட்டலை வைப் அவுட் பண்ணிடலாமா? கொஞ்சம் திங்க் பண்ணுங்க சார், கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. பட்டதெல்லாம் போதும், செய்த தவறுகள் எல்லாம் போதும். கொஞ்சமா திருத்திக்க முடியலனாலையும் நம்மளுடைய தவறு என்னன்றது கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுங்க, அது போதும். இன்னைக்கு five o'clock to six thirty வரைக்கும் கிளாஸஸ். நீங்க அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள நீங்க புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க அட்டன் பண்ணலாம். இன்னைக்கு ஈவினிங் ஒரு டைம் இருக்கு. ஃபைவ் ஃபோர் ஃபோர் ஓ கிளாக்ல ஃபோர் தேர்ட்டி வரையும் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே, இன்ட்ரெஸ்ட் பீப்புள் ஒன்லி, ஆனஸ்டா இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ், ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய ட்ரேடர்ஸ், இது ரொம்ப ஹோப் வச்சிருக்க ட்ரேடர்ஸ் வர வேண்டாம். சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ் எடுத்தா நான் வாழ்க்கையில முன்னேறுவேன் சார், என் வாழ்க்கையில இது நடந்தா போதும், இந்த எந்த தப்பு செய்யறேன் என்ன தப்பு செய்யறேன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும், உங்க ஸ்ட்ராட்டஜியை ஒரே ஒன்று பயன்படுத்தினா மட்டும் போதும், உங்க ஸ்கால்பிங் ஸ்ட்ராட்டஜி மட்டும் வேணும் அப்படின்ற மட்டும் வாங்க. Interest people join my classes. Two days classes only, today or tomorrow. இன்னைக்கு நாளைக்கு மட்டும் தான். அதுக்கு மேல கிளாஸஸ் எடுக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஓகே, ஏன்னா என்னோட லைவ் ட்ரேடிங்கும் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். லைவ் ட்ரேடிங் எதுவுமே பண்ண முடியாது என்னால. ஒன்லி கிளாஸஸ் மட்டும் தான் கிளாஸஸ் ப்ரொவைடிங் பண்ணுவேன். மந்த்லி ஒன் டைம் மட்டும் தான் நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பேன். ஓகே கைஸ், டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் மூலமா வாட்ஸ்அப் பண்ணுங்க. Join my classes. Thank you, thank you everybody.